ரிச் டேட் போர் டேட் அப்படின்னு ஒரு புக்கு ஒன்று ரீசெண்ட் டேஸில் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பாயிண்ட்டை ரொம்ப அழகாக வாழ்க்கையை மாற்றுவதற்காக சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அது என்னென்னா, அந்த நார்மலாக நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வந்து ஓனாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் அந்த புக்கு இருந்துச்சு. நாமளும் ஆடியோவை தான் யூடியூப்பில் தான் கேட்டோம், சரிங்களா. அந்த கதையை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரியும்படி விவசாயத்தை கம்பேர் பண்ணி விவசாயத்தை உதாரணமாக வச்சு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ஒரு லைக்கை கொடுத்துருங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Let start the video. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாங்க. முதலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க அதிகமாக பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ எதுக்கு தான் வேலை செய்வாங்கன்னு கேட்குறீங்களா? நாலேஜ். இப்போ ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம உதாரணத்தோடு ஆரம்பிக்கலாம். பணக்காரங்க பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க, ஆனால் பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைக்குவாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பர் ஒன் என்னன்னா, ஒரு உதாரணத்தோடு ஆரம்பிக்கிறேன் பாருங்க. இப்போது மோஸ்ட்லி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா மாடு வளர்ப்பு அப்படின்றத வீட்டுக்கு ஒன்று ரெண்டு வீட்டு தேவைக்காக வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம எவ்ரிடே லைஃப்பில் அந்த பால் குடிக்கிறது, டீ போட்டு குடிக்கிறது, அந்த மாதிரி நீட்ஸுக்கு வச்சுட்டு அப்புறம் அது பிஸ்னஸ் ஓரியன்டாக வந்த உடனே தான் இப்போ வீட்டுக்கு மாட்டு பண்ணை அப்படின்ற கான்செப்டுக்கு எல்லாருமே எடுத்துகிட்டு வர ஆரம்பித்தாங்க. பரவாயில்ல, இன்க்ளூடு நாமளுமே மாடு அந்த கான்செப்டுக்கு தான் ஒரு தொழில் ரீதியாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம், யாருக்கிட்டையும் வேலைக்கு போக தேவையில்ல அப்படின்றதுக்காக. ஆனால் மாடு வளர்க்குறதுல ரிஸ்க் இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு ரெண்டு மாடு வளர்த்துனாலும் அதுக்கு பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம், அத்தனை தீவனத்தையும் நம்ம தயார் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் அதிலிருந்து வரக்கூடிய ப்ராஃபிட் என்பது நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய பீப்புள் என்ன யோசிப்பாங்களா, இப்போ நாம் மாடு வளர்த்துறோங்களா, நம்மளைய பார்த்து இன்னும் ஒரு நாலு பேர் சரி இது நல்லா இருக்கும் போல் நாமளும் மாடு வளர்த்தலாம். ஆனால் மாடு வளர்க்குறதுல ரிஸ்க் என்னென்ன இருக்குது, சாணி அள்ளணும், மாட்டுக்கு தட்டு அறுத்து போடணும், இது மாதிரி சின்ன சின்ன வேலைகள், சின்ன வேலையெல்லாம் சொல்ல முடியாது, நல்லா பெரிய வேலை தான் அதிகமாக இருக்குது. பட் இதில் என்ன ஒரு ரிஸ்க்னா அதோட ரேட் என்பது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான இடத்துல வந்து இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு தான் வருது. அதே ஓகே, ரிச் டேடு ஓகேங்க, இந்த கதைக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலான ஆட்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து இன்னும் ஒரு நாலு பேர் மாடு வாங்குறாங்க, அந்த நாலு எட்டு ஆகுது, அப்படியே அதிகமான அளவில் மாடுகள் அதிகமாக உற்பத்தி ஆச்சு. ஓகே, அதனால் பால் உற்பத்தியும் அதிகமாகிடுச்சு. பால் உற்பத்தி அதிகமானால் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு மட்டும்தான் லாபம். இப்போ ஒரு ஊரில் இருக்காங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மாடுகள் அதிகமாகிடுச்சுன்னா நாம் என்ன நினைப்போம், ஓகே அவங்க மாடு வளர்த்துறாங்க நல்ல லாபம் இருக்கும், நாமளும் வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு போவோம். பட் ஒரு சில பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஓகே இந்த பக்கம் ஃபுல்லாக மாடுகள் அதிகமாகிடுச்சு, எப்படியோ மாட்டுக்கு அடர் தீவனம் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க, பெல்லட்ஸ் டீலர்ஷிப்பு. இப்போ உதாரணத்துக்கு இந்த கோத்ரேஜ், எஸ்கேஎம் இது மாதிரி பெல்லட்ஸ் கான்டாக்ட் பண்ணி நம்ம அவங்கக்கிட்டேருந்து டீலர்ஷிப்பு வாங்கி நம்ம அந்த தீவன மூட்டைகளை நம்ம ஒரு குடோன் மாதிரி சின்ன இடத்துல நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி மாடு வச்சிருக்கவங்கிட்ட சேல் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட்டு தான். ஓகேங்களா? இது வந்து நம்ம லாசஸ் ஒன்றும் ஆகாது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் அப்படியே இருக்கும்.
பட் இதே இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போகிறோம்னா அந்த மக்காச்சோளம் எங்கே இப்போ நம்ம பல்காக ஒரு அஞ்சு டன் அந்த மாதிரிலாம் வாங்கும் போது நம்மளுக்கு குறைந்த விலையில பார்த்தீங்கன்னா அந்த மக்காச்சோளமாகட்டும் தீவனமும் நம்மளுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைக்கும். இதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு, ஏன்னா பர்டிகுலராக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே மாடு இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அடர் தீவனம் போட்டே ஆகணும். நாம் இப்போ சரௌண்டிங்கில் இருக்கிற கடையோட ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைச்சி கொடுத்தாலும் இல்லைன்னா கஸ்டமர்கிட்ட நல்ல முறையில் பேச்சு திறமையால் நம்ம அழகாக நம்மளோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணாலும் ஓகேங்களா. நம்மளுக்காக ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு தீவனம், நம்ம மாட்டுக்கு தீவனம் சேல் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, பட் லாசஸ் என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
மாடு வளர்த்துறதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிஸ்க் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இருந்துகிட்டு இருக்கும். காலையில் எழுந்து சாணி அள்ளி ஆகணும், மாட்டுக்கு தட்டறுத்து போட்டாகணும், அதே மாதிரி மாட்டுக்கு தண்ணிக்கு விட்டாகணும். இது எல்லா ப்ராசஸுமே நம்மளுக்கு ரொட்டீன் ஆயினே இருக்கும். இதில் இவ்வளோ வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம இப்போ வயசானாலும் இந்த வேலையை செஞ்சால் மட்டும்தான் மாடுகள் வளர்ப்பில் லாபம் என்பது இருக்கும். பட் தீவனம் விற்பனை செய்வது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ரிஸ்க்குமே ரொம்ப கம்மி. அந்த டீலர்ஷிப் கிட்ட நம்ம பர்ஃபெக்டான முறையில் கான்டாக்ட் இருந்தாலே போதும், அவங்க தீவனத்தை எடுத்து எடுத்துகிட்டு வந்து இறக்கிடுவாங்க. வேணுன்றவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம சரௌண்டிங்கில் மாடு அதிகமாக இருந்தாலே போதும், நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். நம்ம சரௌண்டிங் அனலைஸ் பண்ணி நாமளும் மற்றவங்க மாதிரி மாடு வளர்த்தாம தீவனம் சேல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆர்த்தர் வந்து இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இரண்டாவது பாயிண்ட்டை அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.